வணக்கம் மக்களே, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் வந்து ரோட் ஷோ போகணும் அப்படிங்கிற முடிவு பண்ணியிருந்தார். ஸோ புதுச்சேரியில் வந்து ரோட் ஷோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி டிசைட் பண்ணியிருந்தார். ஸோ அதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா கண்டினியூஸாக வந்து காவல்துறையினர் வந்து அனுமதி கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலாவது முறையாக வந்து அனுமதி கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கு வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க புதுச்சேரி கவர்மெண்ட். ஸோ புதுச்சேரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுக்கூட்டம், அதாவது பப்ளிக் மீட்டிங் வந்து நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் தளபதி கேட்ட ரோட் ஷோ நடத்துறதுக்கு அனுமதி வந்து மறுத்திருக்காங்க. ஏன்னா ரோட் ஷோ நடத்துறதுக்காக பல முறை வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு தான் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ நாலாவது முறையாக வந்து கேட்டிருக்காங்க. இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரோட் ஷோக்கு வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் வந்து பொதுக்கூட்டம் நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பொதுக்கூட்டம் நடத்துகிறதே வந்து வேறு லெவலில் இருக்கும். மக்களோட வருகையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா செமையாக தான் இருக்கும். ஸோ அதுவே வந்து மாநாடு மாதிரி மாறுறது கூட வாய்ப்பு இருக்குது. என்ன காரணங்களுக்காக வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு தெரியல. ஆனால் வந்து பொதுக்கூட்டம் நடத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மக்களோட வரவேற்பு பயங்கரமாக இருக்கும். ஸோ ஒன்ஸ் வந்து தளபதி வரும்போது வந்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தெரில. ஏன்னா தளபதி வரும்போது மக்கள் வரவேற்பு வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம நல்லாவே பார்த்துருக்கோம். ஸோ அதுவே வந்து ரோட் ஷோவாக மாறுறது கூட வாய்ப்பு இருக்குது. பட் ஆனால் வந்து இப்போதைக்கு வந்து தகவல் படி பார்த்திங்க அப்படின்னா புதுச்சேரி கவர்மெண்ட் வந்து ரோட் ஷோ நடத்துறதுக்கான அனுமதி வந்து மறுத்திருக்காங்க. பொதுக்கூட்டம் நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது குறித்து வந்து தவெக வந்து என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா பொதுக்கூட்டத்துக்கு வந்து அனுமதி கொடுத்துருக்கனால டிசம்பர் 5 வந்து நடத்த போகிறாங்களா, இல்லை வேறு மாதிரி திருப்பியுமே அப்ரோச் பண்ணி ரோட் ஷோக்குமே சேர்த்து கேட்க போகிறாங்களா அப்படிங்கிற வந்து தகவலுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ தளபதி எது பண்ணாலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போல்லாம் வந்து அவர் வந்து சாதாரணமாக பண்ணணும்னு நினச்சாலுமே தானாகவே பிரம்மாண்டமாக மாறிடுது. அதுக்கு தான் வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா செங்கோட்டையன் அவர்கள் வந்து ஜாயின் பண்ணதுக்கப்புறம் அவர் வந்து அவரோட ஊருக்கு போகும்போது எப்படி ஒரு வரவேற்பு இருந்துச்சுங்கிறத நம்ம பார்த்தோம். அந்த ஒரு பிரம்மாண்டத்தை பார்த்தோம். எங்கே போனாலுமே பார்த்திங்க அப்படின்னா TVK TVK அப்படிங்கிற மாதிரியான சவுண்ட்ஸ் வந்து கேட்குறதுமே நம்மளால் முடிஞ்சது. ஸோ அந்த பிரம்மாண்டம் தானாகவே அமையும் போது ஸோ அதனால் வந்து பொதுக்கூட்டமே வந்து வேறு லெவல் பிரம்மாண்டமாக தான் அமையும் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷனுமே இருக்குது. ஸோ ஆனால் வந்து தவெக சார்பில் என்ன முடிவு எடுக்க போகிறாங்க, ரோட் ஷோ வந்து நடத்துறதுக்காக திருப்பியும் வந்து அனுமதி கோரி கேட்க போகிறாங்களா, இல்லை வந்து பொதுக்கூட்டமே வந்து நடத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுக்க போகிறாங்கன்னு பொறுத்து வந்து பார்ப்போம். ஸோ அதுக்கான வெயிட்டிங்கும் இருக்குது. தளபதி என்ன பேச போகிறாரு அப்படிங்கிற வெயிட்டிங்குமே இருக்குது. மக்கள் அவளோட இருப்பாங்க. ஸோ நல்லதே நடக்கும், கான்ஃபிடண்டாக இருப்போம், வெற்றி நிச்சயம்.